ஹலோ, ஹாய், இது வந்து த பேசிக்ஸ். நம்ம வந்து எக்ஸல் பிகினர் கோர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thanks. அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குரூப் வந்து எடிட்டிங் குரூப். இது வந்து ஹோம் டேபுக்குள்ளே இருக்கிற இங்கே பார்த்தா எடிட்டிங் குரூப் இருக்கும். எடிட்டிங் குரூப்புக்குள்ளே வந்து ஆட்டோ சம்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபங்க்ஷனு. இது வந்து எப்படி யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் பண்ணுறது, ஆட்டோ சம்னா என்னது, எப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆட்டோ சம் வந்து பேசிக்காக என்ன பண்ணோன்னா, நம்மளுக்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வந்து சம் பண்ணும், அதாவது ஆட் பண்ணும். ஆட் பண்ணிவிட்டு டோட்டல் வேல்யூ என்ன இருக்குன்னு காமிக்கும். இப்போ ஆட்டோ சம் வந்து பேசிக்காக எங்கே இருக்குன்னா, ஹோம் டேபுக்குள்ளே வந்து ஹோம் ரிப்பனில் லாஸ்ட்டில் வந்து பார்த்தா எங்கே ஆட்டோ சம் ஆப்ஷன் இருக்கும். இதை விட்டு வேறு ஒரு இடத்துல வந்து எங்கே இருக்கும்னு கேட்டால், ஃபார்முலாஸில் போனால் ஃபார்முலாஸில் கூட ஆட்டோ சம்னு இருக்கும். நம்ம வந்து ஹோம் டேப் மாத்திரம் பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து ஹோம் டேப்பில் வந்து ஆட்டோசம் ஃபீச்சர் வந்து இந்த லொக்கேஷனில் தான் இருக்கும். ஆட்டோசம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக போயிட்டு அப்புறம் கன்ஃபியூஸ் பண்ணுறவங்கள. ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். 1 + 2 + 4 + 6ன்னு வச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து நம்பர்ஸ் இருக்குங்க, 1 2 4 5ன்னு இருக்குது. இந்த நம்பரை வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் கேல்குலேட்டர் எப்படி ஆட் பண்ணுவோம்? 1 + 2 + 4 + 5ன்னு பண்ணுவோம். அது ஒரு ஆப்ஷன். நார்மலாக பண்ணுறது இருந்தாக்கா நம்ம ஜஸ்ட் டேரெக்டாக ஆட் பண்ணிடுவோம். 1 + 2 எவ்வளோ, 3, 3 + 4 எவ்வளோ, அந்த மாதிரி ஆட் பண்ணுவோம். இதில் வந்து 1 + கூட பண்ணலாம். பட் நம்ம வந்து ஆட்டோ சம்ம மாத்திரம் பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து எங்கே கேல்குலேட் ஆகணும்னு ஒரு லொக்கேஷன் வச்சு, எனக்கு வந்து எங்கே கேல்குலேட் ஆகணும் வச்சுட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து ஹோம் டேப்பில் இருக்கிற ரைட் சைடில் போனால் ஆட்டோ சம்னு இருக்கும் இல்லையா, இதை நான் வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் ஆட்டோ சம் வந்து இந்த மாதிரி கேல்குலேட் ஆகும். ஆட்டோமேட்டிக்காகவே டேட்டா எது இருக்கோ அதை பிக் பண்ணிக்கும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து கீபோர்டில் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணாக்கா என்னோட அதோட டோட்டல் வேல்யூ எது இருக்கோ அது கொடுத்துரும். இப்போ வந்து இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு 12ன்னு வேல்யூ கொடுத்துருக்கு. சரியா? இது வந்து மவுஸில் பண்ணுறது. நான் வந்து கீபோர்டில் பண்ணுறதா இருந்தாக்கா அந்த எங்கே வேணுமோ அந்த லொக்கேஷனுக்கு நான் மூவ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து 5க்கு கீழே வந்து எனக்கு ஆட்டோ சம் அப்ளை பண்ணோன்னா அந்த இடத்துல போயிட்டு விண்டோஸில் வந்து ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டேட்டா பிக் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் அதே வேல்யூ வந்து நான் கீபோர்டில் பண்ணேன். அவ்வளோதான். சம் ஆட்டோ சம் புரிஞ்சிச்சா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கம்ப்ளீட் பேசிக்ஸ். இதை விட சிம்பிளாக வந்து யாருமே சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆட்டோ சம்னா அவ்வளோதான். ஆனால் இதை காம்ப்ளிகேட் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. அது காம்ப்ளிகேட்டடாக நம்ம எப்படி நம்ம ஆட் பண்ணுறோம், எந்தெந்த சுச்சுவேஷனில் ஆட் பண்ணுறோம், எந்த லொக்கேஷனில் ஆட் பண்ணுறோம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வருது. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டோ சம்முக்குள்ளே சில ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. வந்து ஆட்டோ சம்னு இருக்கு இல்லையா, இதை நான் ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் வந்து sum, average, count numbers, max and minimum இருக்குது. இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும், அதனால தான். சரி, இப்போ AutoSum பார்த்தாச்சுல. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து AutoSum வந்து எப்போ ஒர்க் ஆகும் எப்போ ஒர்க் ஆகாதுன்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட வந்து இங்கே டேட்டா இருக்குது இல்லையா, என்கிட்ட 1 2 3 4 5ன்னு இருக்குது. இதை நான் ஜஸ்ட்டு காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன் கீழே. என்னோடய ஷார்ட்கட்ஸ் எல்லாமே நீங்கள் கீழே பார்க்கலாம். அதே மாதிரி திரும்ப அப்ளை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணதுக்கு வந்து இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இல்லை வந்து கிளிக் தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் வந்து மவுஸ் இல்லை சாரி, நீங்கள் வந்து கீபோர்டில் கூட மூவ் பண்ணிக்கலாம். போயிட்டு வந்து ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் calculation ஆகும். அதுக்கப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட அவுட்புட் வேல்யூ வந்து இங்கே வந்துடும். 36ன்னு காமிக்குது. இது வந்து ஒர்க் ஆகுறது ஓகே. பை சான்ஸ் இது வந்து எப்போ ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். எப்போ ஒர்க் ஆகுதுன்னா இந்த டேட்டா நான் டிலீட் பண்ணிக்கிறேன். எப்போ ஒர்க் ஆகாதுனாக்கா சப்போஸ் நம்மக்கிட்ட வந்து ஏதாவது பிளாங்க் இருந்துச்சுன்னா மிடில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு டேட்டா இங்கே இல்லை சென்டரில். ஸோ இந்த சுச்சுவேஷன் ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் ஒர்க் ஆகும், ஆகாமலேயும் இருக்கும். வந்து அதே மாதிரி நீங்கள் வந்து ஆல்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் டேட்டா பிக் பண்ணுது. ஆனால் இங்கே பார்த்தாக்கா ஃபுல்லாக டேட்டா பிக் பண்ணல. அதாவது 1லேருந்து 2 3 5 மாத்திரம் பிக் பண்ணியிருக்குல்ல. இங்கே மேலே பார்த்தாக்கா 2, இங்கே இருக்கிற 1 2 4 மிஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து 1 2 4 வந்து மிஸ் ஆயிருக்கு. நான் என்டர் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும்? என்டர் ப்ரெஸ் பண்ணால் எந்த செல்லில் செலக்ட் ஆயிருக்கோ அந்த அதோட அவுட்புட் மாத்திரம் தான் வரும். இந்த மாதிரி எனக்கு மேலே இருக்கிறது கூட சேர்ந்து வரணும். அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு வந்து டிலைட் பண்ணிடுறது. அதே மாதிரி வந்து AutoSum அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து AutoSum வந்து ஒர்க் ஆகும்போது வந்து எப்பவுமே எதுவுமே கேப்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அது டேட்டா வந்து ஃபுல்லாக இருந்தால் தான் காலம்ஸ்லேயும் சரி ரோஸ்லேயும் சரி ரெண்டு இடத்துலையும் வந்து டேட்டா ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் வந்து க்ளீனாக கேப்சர் பண்ண முடியும். சப்போஸ் வந்து ஏதாவது பிளாங்க்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த டேட்டா வந்து பிக் பண்ணாது. இல்லை என்கிட்ட பிளாங்க்ஸ் இருக்குது, அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னா இப்போ வந்து நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருக்கேன்ல, இப்போ வந்து ஆல்ட் ஈக்குவல்ஸ் கொடுத்த அப்புறம் வந்து இந்த மாதிரி டேட்டா வந்து காமிக்குது எனக்கு. இது இப்போது வந்து செலக்ட் ஆகிக்கிற லொக்கேஷன் வந்து இங்கேருந்து இங்கே இருக்கே இருக்குது. அது 14 to 18 இருக்கும். இதுவும் சேர்த்துக்கிறதுக்கு வந்து நான் ஜஸ்ட் மவுஸில் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ட்ராக் பண்ணிக்கிறேன். ட்ராக் பண்ண என்ன ஆகுனாக்கா அந்த பிளாங்க்ஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த பிளாங்கை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை விட்டு மிச்சம் இருக்கிற டேட்டா எல்லாமே வந்து செலக்ட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் என்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட வேல்யூ வந்து வந்துடும். இது வந்து மவுஸை யூஸ் பண்ணி பண்ணேன். மவுஸ் இல்லாமல் கீபோர்டில் பண்ணுறதா இருந்தாக்கா டேட்டா டிலைட் பண்ணிக்கிறேன். டிலைட் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணுறேன்.
டேட்டா வந்து பிக் ஆகிடுச்சு. இப்போ வந்து மேலே இருக்கிற டேட்டாலாம் பிக் பண்ணதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, ஆரோ கீஸில் வந்து ஃபஸ்ட் நான் மேலே போகிறேன். போயிட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் கீழே முள்ளமாக ட்ராக் பண்ணிக்கிறேன். இப்படி ஷிஃப்ட்டை வந்து பிடிச்சிட்டே இருக்கணும். ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டே வந்து கீழே மேலே போகணும். நான் வந்து எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோ செல்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் என்னோடய வேல்யூ வந்து வந்துடும். AutoSum வந்து அவ்வளோதான். சிம்பிளாக இருக்குல்ல? இருக்குதா இல்லையா? உங்களுக்கு எப்படி உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுமா, இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறேன்னா, இல்லை ரொம்ப ஸ்லோவாக போகிறேன்னா, அப்போ தான் ஏதாவது எனக்கு நீங்கள் ஏதாவது எனக்கு சொன்னால் தான் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது வந்து சிம்பிள் டேட்டாலாம் பார்த்தோம். சப்போஸ் நான் வந்து இதை ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் எப்படி பண்ணேன் நான் வந்து மேலே இருக்கிற டேட்டா இருக்குல்ல எங்கள் 4ன்னு, இந்த 4 டேட்டா வந்து கீழே வரணும். இதுக்கு வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணால் இந்த டேட்டா வந்து கீழே வரும். இப்போ பார்த்தாக்கா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டேட்டாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட வேல்யூ கூட சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே, நான் இதை டிலீட் பண்ணுறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். இது எப்படி பண்ணேன்? சிம்பிள். நான் வந்து டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கினேன். ஃபஸ்ட்டு கீபோர்டில் செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு எக்ஸ்ட்ரா டேட்டா வேணும், ரைட் சைடில் கூட டேட்டா வேணும்னு சொன்னதுனால எனக்கு ரைட் சைடில் கூட டேட்டா வேணும். அதனால வந்து ரைட் மூவ் பண்ணிவிட்டு நான் வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆர் ப்ரெஸ் பண்ணால் அந்த டேட்டா வந்து ரைட் சைடில் போயிடும், அது ஃபில் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்குது. நம்ம வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிளில் ஒர்க் பண்ணும்போதோ உங்களுக்கு கிளாரிட்டி கேட்கும். இப்போ வந்து டேட்டா வந்து ஏன் இந்த டேட்டா நான் போட்டேன்னா, அதே மாதிரி வந்து இப்போ வந்து இங்கே கீழே வந்து நான் AutoSum அப்ளை பண்ணுற போகிறேன். AutoSum அப்ளை பண்ணதுக்கு வந்து கீபோர்டில் வந்து ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் அப்ளை ஆகும். ரைட்டா? ரைட்டு. சப்போஸ் எனக்கு வந்து இது ஓகே, இங்கே இருக்கிற எல்லாமே அப்ளை பண்ண முடியுமா? இங்கே ஒரு காலமில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா ஓகே, எங்கிட்ட இருக்கிற எல்லா காலம்ஸ்லேயும் வந்து டேட்டா இருக்குது, எல்லா காலம்ஸ்க்கும் வந்து சம் பண்ணணும், அதாவது எல்லாமே ஆட் பண்ணோன்னா இந்த AutoSum வந்து அப்போ கூட அப்ளை ஆகும். அதே மாதிரி வந்து ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டேட்டா வந்து ஃபுல் பண்ணி கொடுத்துரும். அதனால டேட்டா வந்து கரெக்டாக இருக்கா இல்லை எப்படி செக் பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ணலான்னா, எங்கே நம்ம அப்ளை பண்ணுமோ AutoSum அங்கே போயிட்டு F2 press பண்ணோம். F2 press பண்ணால் அந்த டேட்டா வேல்யூ வந்து எங்கேருந்து எடுத்துருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே ஒரு இருக்குது இல்லையா, இது வந்து இங்கே டேட்டா எடுத்துச்சு. சப்போஸ் வந்து லெஃப்ட்லேருந்து எடுத்துச்சா, இல்லை ரைட்லேருந்து எடுத்துச்சா, இல்லை மேலேருந்து எடுத்துச்சா, இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு வந்து அங்கே போயிட்டு செல்லில் போயிட்டு F2 press பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த டேட்டா எங்கேருந்து பிக் பண்ணிச்சுன்னு க்ளீனாக காமிக்கும். அதை பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இங்கே இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணேன். எனக்கு வந்து ரைட் சைடில் இருக்கிற டேட்டாஸ் வேணும்னாக்கா வந்து இங்கே அப்ளை பண்ணணுமா இருக்கும். காலமில் வந்து அப்ளை ஆகும், ரோஸில் அப்ளை ஆகுமா செக் பண்ணலாம். இப்போ வந்து அதே மாதிரி சேம் வேல்யூ தான். நான் வந்து இங்கே எனக்கு வந்து எங்கே வந்து AutoSum அப்ளை பண்ணுமோ அந்த லொக்கேஷனில் வந்துட்டு அல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்குன்னா அது காலம் இல்லாமல் ரோவை வந்து ஆட் பண்ணியிருக்கு. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியுது. நான் வந்து இப்போ என்டர் ப்ரெஸ் பண்ணால் என்னோடய வேல்யூ வந்து இங்கே வந்துடும். அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட்டுக்கும் பண்ணுறேன்.
பார்த்தாக்கா நீங்கள் பார்க்கலாம், ரெண்டு இது வந்து வர்டிக்கல்லையும் ஒர்க் ஆகும், அதே மாதிரி வந்து ஹாரிசான்டல் கூட ஒர்க் ஆகும். இப்போ ஒர்க் ஆகாது நம்ம சொன்னோம்ல, அதே மாதிரி வந்து எப்போ ஒர்க் ஆகாதுன்னா சப்போஸ் சென்டரில் ஒரு பிளாங்க் இருந்தால் ஒர்க் ஆகாது. இப்போ பார்த்தா AutoSum வந்து மேலேருந்து பிக் பண்ணிச்சு. எனக்கு மேலேருந்து பிக் பண்ணுறது தேவையில்லை, எனக்கு வந்து இங்கே இருக்கிற டேட்டா தான் பிக் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணிக்கிறேன். இல்லை கீபோர்டில் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆரோ கீஸ் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி மூவ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட வேல்யூ வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் இந்த இடத்துல பிளாங்காக இருக்கிற இடத்துல வந்து ஏதாவது டேட்டா ஃபில் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக பிக் பண்ணிடும். இப்போ வந்து பார்த்தா இங்கே 28 இருக்குது. நான் வந்து +4 போட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் அது வந்து 32க்காக மாறிடுச்சுங்க. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து 4 இருந்துச்சு, 4 டிலீட் பண்ணால் எப்படி வரும், 4 ஆட் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம பேசிக்ஸ் என்னென்னு பார்த்துட்டோம். இது வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கணும் இல்லை. இது வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கறதுக்கு வந்து இங்கே ஒரு சாம்பிள் டேட்டா இருக்குது. சாம்பிள் டேட்டா வந்து எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. சாம்பிள் டேட்டாக்கு எப்படி போக முடியும்? மவுஸில் கிளிக் பண்ணால் ஒரு வாட்டி போகலாம். மவுஸ் இல்லாமல் கீபோர்டில் எப்படி போகணுன்னா கீபோர்டில் வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஜ் டவுன் பண்ணால் இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஷீட்டுக்கு போகலாம். அதே மாதிரி பேஜ் அப்பு ப்ரெஸ் பண்ணால் ப்ரீவியஸ் ஷீட்டுக்கு போகலாம். ப்ரீவியஸ் ஷீட்டுக்கு வந்து பேஜ் அப் பேஜ் டவுன் அந்த மாதிரி ஷீட்டு கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிட்டு அப் அண்ட் டவுன் பண்ணால் நம்ம எல்லா ஷீட்டுக்கும் போகலாம். இங்கே ஒரு சிம்பிளாக ஒரு ஷீட் இருக்குங்க. அதாவது சேல்ஸ் டேட்டான்னு வச்சுக்கலாம். Sample data, sales data, sales data பக்கத்தில் இருக்குது. ஸோ இது வந்து சாம்பிள் டேட்டா. சாம்பிள் டேட்டாவில் வந்து என்கிட்ட வந்து இங்கே டோட்டல் மந்த் இருக்குது. மந்தில் வந்து என்ன இருக்குன்னா அது month Jan, Feb, March, April, June இருக்குது. இங்கே வந்து சேல்ஸ் பர்சன் வச்சுக்கலாம். டேவிட், சுரேஷ், பிரமோத், விஷாலுன்னு இருக்குது. எனக்கு வந்து டேவிடோட டோட்டல் வேல்யூ எவ்வளோன்னு தெரியணும். அதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஆல்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட வேல்யூ வந்துடும். போல்டு பண்ணதுக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் பி ப்ரெஸ் பண்ணால் போல்டு ஆகும் டேட்டா. இப்போ வந்து பக்கத்தில் கூட அப்ளை பண்ணோம். இதே மாதிரி டேட்டானா நம்ம வந்து இந்த ரோவை செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆல்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட வேல்யூ வந்து வந்துடும். இது ஓகே. சப்போஸ் எனக்கு வந்துட்டு இது வந்து டோட்டல் வச்சுக்கலாம். யாரோட டோட்டல் இது? இது வந்து டிராவிடோட டோட்டல், இது வந்து சுரேஷோட டோட்டல், இது வந்து பிரமோதோட டோட்டல், இது வந்து விஷாலோட டோட்டல். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். நான் ஸ்லோவாக போகிறது எனக்கு புரியுது. ஸ்கிப் பண்ணால் ஏதாவது மிஸ் ஆகிடும் சென்டரில், அதுக்கு வந்து திரும்ப நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணால் திரும்ப ரிட்டர்ன் வரும். அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒரே வாட்டி பார்த்துட்டு போயிடலாம். இப்போ வந்து இந்த டோட்டல் வந்து சுரேஷோட டோட்டல் வந்து இது, பிரமோதோட டோட்டல் வந்து இது, விஷாலோட டோட்டல் வந்து இது. டோட்டல் அமௌண்ட் சப்போஸ் எனக்கு வந்து ஜான்வரி மந்த்துக்கு வந்து டோட்டலாக எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கணும். அதாவது கொஸ்டினை ரிப்பீட் பண்ணுற, ஜான்வரி மந்தில் வந்து ரெவிட், சுரேஷ், பிரமோத், விஷால் இந்த 4 பேரும் சேர்ந்து வந்து எவ்வளோ வேல்யூ வந்துச்சுன்னு தெரியணும்ல எனக்கு. அதுக்கு வந்து அதே மாதிரி வந்து ஜான் கிட்ட வந்து அதே ஆட்டோ வேல்யூ வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி அந்த டேட்டா வந்து கேப்சர் பண்ணிக்குவது. அதுக்கப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். என்ன வந்துச்சு இங்கே டேட், இங்கே வந்து டேட்டா வந்து என்னதுன்னா ஜான்வரி மந்தில் வந்து இந்த 4 பேரும் சேர்ந்து பண்ண வேல்யூ வந்து 6000. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபெப்ரவரி, நெக்ஸ்ட் வந்து ஃபெப்ரவரிக்கு திரும்ப நான் அதே மாதிரி ஆட்டோசம் அப்ளை பண்ணணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா, நான் வந்து கீபோர்டில் வந்து Ctrl+D press பண்ணால் மேலே இருக்கிற வேல்யூ என்ன இருக்குது அந்த கீழே வந்து அப்ளை ஆகும். இது கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. F2 press பண்ணால் அந்த வேல்யூ வந்து எங்கேருந்து எடுத்துச்சுன்னு அது காமிக்கும். வேல்யூ வந்து கரெக்டாக வந்து எடுத்திருக்கு, ஃபெப்ரவரிலேருந்து எடுத்திருக்கு. ஸோ கரெக்டாக இருக்கிறதுனால என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி திருப்பி Ctrl+D press பண்ணணும். Ctrl+D நான் ப்ரெஸ் பண்ண மாட்டேன். நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே போயிட்டு இங்கே மேலே போயிட்டு ஆரோ கீழேருந்து மேலே போயிட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே வரேன். கீழே வந்துட்டு ஒரே வாட்டி வந்து கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ணேன்னா, ப்ரீவியஸாக வந்து ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணல, ஒரு வாட்டி Ctrl+D press பண்ண கீழே வந்துச்சு. அதே மாதிரி வந்து நான் என்ன பண்ணேன், எல்லா வேல்யூவும் ஒரே வாட்டி எடுக்கிறதுக்கு வந்து மேலே போயிட்டு நான் எதில் வேல்யூ ஆல்ரெடி இருக்கும், ஆல்ரெடி இருக்கிற வேல்யூலேருந்து ட்ராக் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டேன். Ctrl+D press பண்ணால் மேலே இருக்கிற டேட்டா வந்து கீழே பேஸ்ட் ஆகும். இது எப்படி பேஸ்ட் ஆகுது, காப்பி பேஸ்ட்டு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக போகிறது வேணாம். இப்போதைக்கு நம்ம AutoSum பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து போதும். சரி, ஓகே, இதில் சின்னதாக பார்த்துட்டோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு ஒரு சினாரியோவில் பார்க்கலான்னா, ஓகே, இங்கே பார்த்தாக்கா சப்ஜெக்ட் இருக்குது. சப்ஜெக்ட் வந்து maths, science, English, history, computer இருக்குது. இங்கே வந்து பிரசாத், ராகுல், அப்புறம் வந்து ராஜு இருக்குது. இதெல்லாம் வந்து மார்க்ஸ். இப்போ வந்து பிரசாதோட டோட்டல் வேல்யூ என்னதுன்னு பார்க்கறதுக்கு ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் வந்துடும். என்டர் ப்ரெஸ் பண்ணாக்கா டோட்டல் வேல்யூ வந்து வந்துருச்சு. அப்புறம் ராகுலோடது என்ன, ராகுலோடது அதே மாதிரி செக் பண்ணுறதுக்கு வந்து ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் வரும். கரெக்டு. அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற ராஜுது வந்து இந்த மாதிரி கீபோர்டு வேணால் நான் வந்து மவுஸில் போயிட்டு இங்கே இருக்கிற ஆட்டோசம்மில் போயிட்டு ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் வந்துடும். கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாம்பிள் டேட்டா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்போ ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்கலாம். சரி, ஓகே, சின்ன சின்னதாக பார்த்தா கொஞ்சம் பெருசாக பார்க்கலாமா? நான் ஃபஸ்ட்டே சொன்னல, ஸ்டார்டிங் ஸ்லோவாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஷன் ஆகும். இது வந்து கொஞ்சம் டோட்டல் கன்ஃபியூஷனை வச்சுக்கலாம், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஏன்னா இதுதான் ஃபேக்ட் வந்து இதுதான் நம்ம வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்கும்போது வந்து கம்பெனிஸில் டேட்டாஸ் வந்து இப்படி தான் வரும், இப்படி தான் ஒர்க் பண்ணணும்னா இருக்கும். ஸோ அதனால தான் ரியல் டைம் டேட்டா வந்து பார்த்துடலாம். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் ஷீட்டுக்கு போகணும். எப்படி போடுறது? கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஜ் டவுன் ப்ரெஸ் பண்ணால் நெக்ஸ்ட் ஷீட்டுக்கு போகலாம். இது வந்து நேவிகேஷன் வந்து ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோ, நான் எப்படி நேவிகேட் பண்ணுறதுன்னு கீபோர்டில். இருந்தாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒரு வாட்டி டக்குன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக புரியும். கீழே வந்து இங்கே டேட்டா இருக்குது, சரியா? டேட்டா வந்து நான் கீபோர்டில் வந்து அப் ஆரோ ப்ரெஸ் பண்ணுறேன், லெஃப்ட் ஆரோ ப்ரெஸ் பண்ணுறேன், ரைட் ஆரோ ப்ரெஸ் பண்ணுறேன், மேலே கீழே மூவ் ஆகிறதுக்கு. அதே மாதிரி வந்து ஃபாஸ்ட்டாக மேலே போகிறதுக்கு வந்து கண்ட்ரோல் அப் ஆரோ, ஃபாஸ்ட்டாக கீழே வரதுக்கு வந்து கண்ட்ரோல் டவுன் ஆரோ, ஃபாஸ்ட்டாக ரைட்டில் போகிறதுக்கு கண்ட்ரோல் ரைட், அதே மாதிரி வந்து மேலே போகிறதுக்கு கண்ட்ரோல் அப். இப்போ வந்து என்கிட்ட இந்த டேட்டா இருக்குது. இது வந்து ப்ராப்பராக ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து கண்ட்ரோல் ஏ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ட் ஓ சிஏ ப்ரெஸ் பண்ணுறேன். இதுதான் ஷார்ட்கட் கீ. இல்லைனாக்கா என்ன பண்ணணுன்னா இங்கே பார்த்தா அங்கே ஃபார்மேட்டில் போயிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். எங்கே போச்சு இது? ஆட்டோ ஃபிட் காலம் விட்த்துன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக ஃபிட் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து எனக்கு இந்த டேட்டா இருக்குது. இந்த டேட்டாவில் பார்த்தா டேட் இருக்குது, மந்த் இருக்குது, ரீஜன் இருக்குது, product, unit sold, unit price, total sales. ப்ராப்பராக சேல்ஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து இப்படி தான் வரும். இப்போ மேனேஜருக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்கும் இந்த பேஸில் தான் நம்ம வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்கள் மேனேஜர் வந்து டோட்டல் சேல்ஸ் எவ்வளோ ஆச்சு 4 மந்த்ஸ்க்குன்னு கேட்டால் இங்கே தான் புல் பண்ண மாதிரி இருக்கும். டோட்டல் சேல் வந்து ஜான்வரிக்கு எவ்வளோ ஆச்சுனாலும் இங்கே தான் செக் பண்ணணும். அதே மாதிரி வந்து எந்த லொக்கேஷனில் சேல் ஆச்சுனாலும் இங்கே தான் செக் பண்ணணும். இந்த மாதிரி சரியா. அப்புறம் வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஆட்டோசம் மாத்திரம் பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து டோட்டல் சேல் வந்து எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறது இல்லையா. ஸோ கேல்குலேட் பண்ணதுக்கு வந்து நான் கீழே போகிறேன். கண்ட்ரோல் டவுன் ஆற ப்ரெஸ் பண்ண கீழே வரலாம். இப்போ வந்து எனக்கு டோட்டல் சம் வேணுமா இருக்குது. இது வந்து 4 மந்த்ஸுக்கு, 4 மந்த்ஸ்னு எங்கள் டேட் பார்த்தா தெரியுது. என்ன டேட் இருக்குது? 9th April இருக்குது. மேலே போனால் January. So Jan, Feb, March, April, 4 months data இது. இங்கே டேட்டா அப்ளை பண்ணிக்கிறதுக்கு வந்து அதே மாதிரி ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட வேல்யூ வந்துடும். ஜஸ்ட் நான் என்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்மளோட டோட்டல் வேல்யூ வந்துடுச்சு 7551694. படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லையா? இது நான் இதுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நம்ம காமா அப்ளை பண்ணாக்கா எப்படி நம்ம வந்து ஈஸியாக படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற ஆப்ஷன் வந்து இங்கே நம்பரில் வந்து இங்கே இருக்கும் காமா ஸ்டைலுன்னு. இதுக்கு ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து வேல்யூ வந்து ப்ராப்பராக டிஸ்பிளே ஆகும். இதோட வீடியோ கூட என்னோடய சேனலில் இருக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தாக்கா 75,51,694 rupees 00 paise. இதுதான் டோட்டல் வேல்யூ. எனக்கு அந்த 00 எடுக்கணும்னு இருந்துச்சுன்னா அதே மாதிரி அக்கௌண்டிங்குள்ளே போயிட்டு இங்கே இருக்கிற டெசிமல் வேல்யூ வந்து ரெடியூஸ் பண்ணிங்கன்னா இந்த வேல்யூ வந்து போயிடும். இது வந்து ஆட்டோசம்மை வந்து கிளாரிஃபை பண்ணோம், அவ்வளோதான். ஆட்டோசம் எப்படி ஒர்க் ஆகும், அதாவது ஒரிஜினல் சேல்ஸ் டேட்டா இருந்தாக்கா இப்படி தான் டேட்டா நம்ம எடுக்க முடியும். நீங்கள் பார்த்தோம் இல்லையா? இதை நான் போல்டு பண்ணிக்கிறேன். போல்டு பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மள்கிட்ட வர ஆப்ஷன் வந்து சம்மில் போனால் ஆவரேஜ் ஆப்ஷன் வருது. இந்த ஆவரேஜ் வந்து என்னது, எப்படி ஒர்க் ஆகுது, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்த்தோன்னா ஆட்டோ வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, AutoSum வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கும், AutoSum வந்து ரோவில் எப்படி அப்ளை பண்ணுறது, காலமில் எப்படி அப்ளை பண்ணுறது, மவுஸில் எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தோம், கீபோர்டில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து எப்போ வந்து AutoSum ஒர்க் ஆகாதுன்னு பார்த்தோம். எப்போ வந்து AutoSum ஒர்க் ஆகலைன்னா மேனுவலாக வந்து ட்ராக் பண்ணிவிட்டு எப்படி அதை அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆட்டோசம்முக்குள்ளே இருக்கிற ஆவரேஜ் வந்து பார்க்கலாம். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.